இங்கு கூடியிருக்கும் அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் கட்சி சார்பற்ற அனைத்து பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்பது கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் தொடர் போராட்டம். எழுபது ஆண்டுகள் தொடர் போராட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த காணொளியை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் வெற்றி பெற எவ்வளவு தூரம் நீண்ட நெடும் பயணம் சென்று உள்ளார்கள். சர்வசாதாரணமாக இந்த வெற்றி கிடைக்கவில்லை. இதை அனைவரையும் அறிய வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொளி உருவாக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு டாக்டர் உதயமூர்த்தி ஐயா தலைமையில் பில்லூர் நோக்கி பாத யாத்திரை சென்ற போது எடுத்த படம். அதே ஆண்டு டாக்டர் உதயமூர்த்தி ஐயா தலைமையில் ஈரோடு முதல் கோயம்புத்தூர் வரை பாத யாத்திரை செல்ல ஆலோசனை கூட்டம் நடந்தபோது எடுத்த படம். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் அத்திக்கடவில் தண்ணீர் எடுக்கும் இடத்தை நமது குழுவினர் ஆய்வு செய்த போது எடுத்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு டாக்டர் உதயமூர்த்தி ஐயா தலைமையில் சென்னிமலை முதல் வெள்ளியங்காடு வரை அவிநாசி அத்திக்கடவு திட்டம் விழிப்புணர்வு வாகன யாத்திரை தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற போது எடுத்த படம் இது. இரண்டாயிரம் ஆண்டு திட்டம் நிறைவேற்றக் கோரி பட்டினி போராட்டம் நடந்தபோது எடுத்த படம் இது. அதே இரண்டாயிரம் ஆண்டு சென்னை மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் நடைபெற்ற கூட்டத்திற்கு இருபத்தி ஓரு பஸ்ஸில் நமது பகுதியில் இருந்து அவிநாசி அத்திக்கடவு திட்ட ஆர்வலர்கள் கிளம்பிச் சென்று திட்டம் தொடர்பாக சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதே இரண்டாயிரமாவது ஆண்டில் காரமடை, அன்னூர், பெரியநாயக்கம்பாளையம், எஸ் எஸ் குளம் உள்ளிட்ட வட்டார விவசாயிகளின் மாநாடு நடைபெற்றது. அதே இரண்டாயிரம் ஆண்டு மீண்டும் நமது உறுப்பினர்கள் பாண்டியாறு, புன்னம்புழா நதிகளை ஆய்வு செய்த போது எடுத்த படம். நதிகளின் பிறப்பிடத்திற்கே சென்று ஆய்வு செய்து உள்ளார்கள். அதே இரண்டாயிரமாவது ஆண்டில் அன்னூரில் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் நிறைவேற்றக் கோரி கட்சி சார்பற்று மாபெரும் பேரணி நடைபெற்றது. அன்னூரில் அதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சி கூட்டத்திற்கும் இவ்வளவு கூட்டம் கூடியதில்லை. இவ்வளவு பொதுமக்கள் ஒன்று கூடி அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்றார்கள். எந்தவித முன்னேற்றமும் இல்லாததால் திரும்பவும் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் ராஜ்குமார் மன்றாடியார் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதற்கு என்ன தீர்வு என்று.
அந்த நேரத்தில் தமிழக சட்டசபைக்கு எலெக்ஷன் தேதி அறிவிக்கப்பட்டது. ஆகவே ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் அவிநாசி அத்திக்கடவு திட்டக்குழு பொது வேட்பாளரை அவிநாசி தொகுதியில் வெற்றி வேட்பாளராக அறிவித்து கிராமப்புறங்கள் தோறும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வாக்குகள் பெற்று தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தார்கள் நமது போராட்டக்குழு உறுப்பினர்கள். இருந்தாலும் அரசிடமிருந்து இந்த திட்டம் தொடர்பான எந்த அறிவிப்பும் வரவில்லை. ஆனால் நமது போராட்டக்குழு ஓய்ந்து போகவில்லை. கிராமங்கள் தோறும் மிக மிக தீவிரமாக விழிப்புணர்வு கூட்டங்கள், பிரச்சாரங்கள் ஈடுபட்டு வந்தார்கள். அரசிடமிருந்து நல்ல செய்தி வரும் என்று. இருந்தாலும் எந்த முன்னேற்றமும் நம்மளுக்கு ஏற்படவில்லை. இடையிடையே எத்தனையோ நடைபயணங்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தியும் எந்தவித முன்னேற்றமும் நம்மளுக்கு சாதகமாக அரசிடமிருந்து வரவில்லை. திரும்பவும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் கடையடைப்பு போராட்டம் அறிவித்து வெற்றிகரமாக செயல்படுத்தினார்கள் நமது போராட்டக்குழு உறுப்பினர்கள். அரசு மௌனமாகவே இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மொட்டையடிக்கும் போராட்டம் அறிவித்தார்கள். அரசு அதுக்கு தடை விதித்தது. இருந்தாலும் தடையை மீறி ஆயிரத்தி ஒரு பேர் மொட்டையடித்து திட்டம் நிறைவேற்ற கோரி ஊர்வலமாக சென்று மாபெரும் போராட்டம் நடத்தி அரசின் கவனத்துக்கு எடுத்துச் சென்றார்கள். அப்பவும் அரசு மௌனமாகவே இருந்தது. எந்தவித நல்ல அறிவிப்பும் நமக்கு கிடைக்கவில்லை. அதே ஆண்டு தமிழக சட்டமன்றத்துக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. நமது போராட்டக்குழு ஒன்றிணைந்து மீண்டும் ஒரு பொது வேட்பாளரை சிலிண்டர் சின்னத்தில் நிறுத்தி தீவிரமாக பிரச்சாரம் செய்து அரசின் கவனத்துக்கு எடுத்துச் சென்றனர். ஆனால் அரசு அதற்கும் எந்தவித பதிலும் கொடுக்கவில்லை, செவியும் சாய்க்கவில்லை. இருந்தாலும் நமது போராட்டக்குழு விடாமுயற்சியாக அடுத்த கட்டத்தை நோக்கி சென்றார்கள். அனைவரும் ஒன்று கூடி மிக தீவிரமாக சென்னிமலை முதல் வெள்ளியங்காடு வரை அதி தீவிரமாக பொதுக்கூட்டங்கள், பாத யாத்திரை என அனைத்து கிராமங்களுக்கும் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். மீண்டும் அரசிடமிருந்து நல்ல தகவல் வரும் என்று எதிர்பார்த்தார்கள். அரசு மீண்டும் செவிசாய்க்கவில்லை. மீண்டும் நம் போராட்டக்குழு சளைத்து போகவில்லை. அனைவரும் ஒன்று கூடி ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வெளியிட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் அறிவித்து செயல்படுத்தினார்கள். தமிழகம் முதல் வெளிநாட்டு வரை தலைப்புச் செய்தியாக ஆனது. ஐயா பழநெடுமாறன் உட்பட பல தன்னார்வர்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தார்கள். இந்த போராட்டத்தினால் உலகையே திரும்பி பார்க்க வைத்தார்கள் நமது போராட்டக்குழு உறுப்பினர்கள். அன்றைய ஆங்கில பத்திரிகை முதல் தமிழ் பத்திரிகை வரை அனைத்திலும் தலைப்புச் செய்தியாயிற்று இந்த செய்தி. இருந்தாலும் அரசிடமிருந்து எந்த முன்னேற்றமான தகவலும் வரவில்லை. பொய் வாக்குறுதி கொடுத்தார்கள். அதை நம்பி போராட்டத்தை கைவிட்டார்கள் நமது போராட்டக்குழு உறுப்பினர்கள். மீண்டும் ஏமாற்றமே மிஞ்சியது. இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்பு தமிழக அரசில் சில பல மாறுதல்கள் நடந்தது. அப்பொழுது ஆபத் பாந்தவனாக நமது முதல்வர் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார்கள். பல இன்னல்களுக்கு இடையில் பொறுப்பேற்ற எடப்பாடி ஐயா அவர்கள் நிறைய நல்ல திட்டங்களை அவரது ஆட்சி காலத்தில் அறிவித்தார். அதன்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிறப்பான ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் திரு எடப்பாடி அவர்கள். ஏழு சட்டமன்ற தொகுதி, மூன்று மாவட்ட மக்கள் சுமார் ஐம்பது லட்சம் பேர் மற்றும் கோடான கோடி கால்நடைகள் பயன்பெறும் இந்த மாபெரும் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்கி ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டுமென்று சட்டசபையில் பிரகடனம் செய்தார். இந்த அறிவிப்பு வெளியானதும் நமது போராட்டக் குழு உறுப்பினர்கள், நமது பகுதி மக்கள் அனைவருக்கும் அளவற்ற மகிழ்ச்சி. எவ்வளவு சந்தோஷம், அதை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அப்பப்பா, எத்தனை போராட்டங்கள், எத்தனை நடைபயணங்கள்! கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் விடாமுயற்சியாக போராடிய மக்களுக்கு இச்செய்தி காதில் தேனாய் வந்து பாய்ந்தது. அனைவரும் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த நிகழ்வை பெரும் விழாவாக கொண்டாடப்பட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். இதோ அந்த இனிமையான தருணம் அமைந்துவிட்டது. அவிநாசி அத்திக்கடவு திட்ட போராட்டக் குழுவின் சார்பாக இந்த எழுபது ஆண்டுகள் தொடர் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த விவசாய பெருங்குடி மக்கள், பொதுமக்கள், கட்சி சார்பற்ற ஆதரவு தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த மகத்தான திட்டத்தை நிறைவேற்ற காமராஜருக்கு பின் வந்த எல்லா முதல்வர்களுக்கும் அருமையான வாய்ப்பு இருந்தது. இருந்தும் யாருக்கும் அந்த கொடுப்பினை இல்லை. நமது முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு அந்த அரிய வாய்ப்பு எப்படி அமைந்தது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஐயா கடவுளால் அனுப்பப்பட்ட இறைதூதராக இருக்குமோ? எனக்கென்னவோ அப்படித்தான் இருக்கும் என்று தோன்றுகிறது. ஏனென்றால் இந்த தொடர் போராட்டத்துக்கு வயது கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள். ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் கிட்டத்தட்ட அதை ஒத்தே வயது உள்ளது. நமது முன்னோர்கள் இறைவனை வேண்டி இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கும் போது கடவுள் அவர்கள் இப்போது உள்ளவர்களுக்கு யாருக்கும் அந்த கொடுப்பினை இல்லை அப்பா, நானே புதிதாக ஒரு அவதாரத்தை அனுப்பி வைக்கிறேன் என்று நமது முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை இந்த பூமியில் அவதரிக்க வைத்து இந்த சிறப்பான பணியை செய்ய அனுப்பி வைத்தார் என்பதே நிதர்சனமான உண்மை என்று நாங்கள் எல்லோரும் ஆழ்மன உணர்வு பூர்வமாக உணர்கிறோம். நீங்கள் எங்களுக்கு கடவுளின் அவதாரமாகத்தான் தெரிகிறீர்கள் ஐயா. நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு நீடூடி வாழ வேண்டும் ஐயா. எடப்பாடி ஐயா செய்த சாதனை அது மட்டுமே அல்ல. இங்கே ஒரு முக்கியமான பதிவை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நமது முப்பாட்டன் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் குடிமராமத்து பணி துவங்கப்பட்டு வீட்டுக்கு ஒருவர் வந்து குளம் வெட்டுவது, குளம் குட்டைகளை தூர்வாருவது என மிகச்சிறப்பான பணிகளை செய்து நீர்நிலைகளை நன்றாக பாதுகாத்து வந்தார்கள். அதன் பின் எத்தனையோ படையெடுப்பு, ஆட்சி மாற்ற முறையில் என அந்த சிறப்பானதொரு குடிமராமத்து பணி என்பது நின்று போயிற்று. ஏன் மறந்தே போயிற்று. இந்த தலைமுறை மக்களுக்கு குடிமராமத்து என்றால் என்னவென்றே தெரியாது. அந்த அளவுக்கு தான் அந்த திட்டம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குடிமராமத்து பணியினை நமது எடப்பாடி பழனிசாமி ஐயா முதல்வர் ஆன பின் மீண்டும் அத்திட்டத்துக்கு உயிர் கொடுத்து துவக்கி வைத்தார். நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்ற வள்ளுவனின் குரலுக்கேற்ப தனது ஆட்சி காலத்தை பொற்காலமாகவே மாற்றியுள்ளார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்து இத்தனை ஆண்டுகள் தொடர் போராட்டம், தனது குடும்பம், தொழில் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு விடாமுயற்சியாக இந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற அனைவரும் தியாகிகள்தான். எப்படி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு சுதந்திரம் பெற்று தந்தார்களோ, நாம் அவர்களையெல்லாம் தியாகி என்று சொல்கிறோமே, அதுபோல நீங்களும் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தின் போராட்ட தியாகிகள் என்பதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. ஏனென்றால் அவ்வளவு நீண்ட நெடிய போராட்டம் இது. இந்த பூமி உள்ளவரை உங்கள் போராட்டம் நினைவு கூறப்படும். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர்கள் கோடி. மக்கள் மனதிலும் வரலாறுகளிலும் காலம் கடந்தும் சில பேர்தான் நிற்பார்கள், நினைவு கூறப்படுவார்கள். எப்படி கல்லணை கட்டிய மாமன்னன் கரிகால் சோழனையும், நீண்ட தூரம் வாய்க்கால் வெட்டிய காளிங்கராயனையும் பல நூறு ஆண்டுகள் கழித்தும் இன்னும் நினைவு கூறப்படுகிறார்களோ, அதுபோல இனி எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களும் நினைவு கூறப்படுவார். அவிநாசி அத்திக்கடவு கூட்டமைப்பின் சார்பாகவும் பகுதி விவசாய பெருங்குடி மக்களின் சார்பாகவும் மற்றும் பொதுமக்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நீர் இருக்கும் வரை நீர் இருப்பீர். உமது பேர் புகழ் இருந்து கொண்டே இருக்கும் எடப்பாடியாரே. நன்றிகள் ஐயா, கோடி கோடி நன்றிகள் ஐயா.